கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 31:4 சொல்கிறது, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். மறுபடியும் என்கிற ஒரு பதத்திற்கு என்ன அர்த்தம்? இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கை சரியானபடி ஒரு பொசிஷன் இல்லாம தடுமாறிக்கொண்டு என்ன செய்வது, ஏது செய்வது, எப்படி ஓடுவது, எப்படி நடப்பது, எப்படி மேற்கொள்வது, இப்படிங்கிற கேள்விக்குறியோடு நீ ஓடிக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். ஒரு நிரந்தரமான வாழ்வை தந்து, நிரந்தரமான வேலையை தந்து, நிரந்தரமான தொழிலை தந்து, நிரந்தரமான குடும்பத்தை தந்து, நல்ல ஒரு பிள்ளைகளை தந்து நான் உன்னை கட்டுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்திருக்கலாம். இனிமே உன் வாழ்க்கை தலைகீழாய் மாறப்போகுது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாய் மாறப்போகிறது. இதுவரைக்கும் நான் தனியாக உட்கார்ந்து அழுதது, இதுவரைக்கும் நான் தனியாய் உட்கார்ந்து சிந்தித்தது, வேதனைப்பட்டது, இதுவரைக்கும் நான் உட்கார்ந்து ஒருவேளை நான் நினைத்து நினைத்து நொந்து கொண்டது எல்லாம் வீண் என்று சொல்லக்கூடிய அளவில் ஆண்டவரே உன்னை கட்டுவிப்பார், நீ கட்டப்படுவாய். ஐயோ, நான் எப்படியோ நினைச்சேனே, இப்படி ஒரு மகிமையான காரியத்தை ஆண்டவர் செஞ்சிட்டாரே என்று மகிழக்கூடிய அளவில் நீ கட்டப்படுவாய் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், தேவையற்ற கண்ணீர் வடிக்காதிருங்கள், தேவையில்லாத சந்தேகத்துல எதையோ நீங்க கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்காதங்க. ஆண்டவரே உங்களை கட்டுவிப்பார், ஆண்டவரால் நீங்கள் கட்டப்படுவீர்கள் அப்படிங்கிறத மனசுல புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஒரு உடும்பு பிடி போல பிடித்துக் கொள்ளுங்கள். நான் ஆண்டவரால் கட்டப்படக்கூடியவன், ஆண்டவரால் நான் கட்டுவிக்கப்படக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தொடர்ந்து துணிஞ்சு செயல்படுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, மறுபடியும் எங்களை கட்டுவிப்பதற்காக நீர் எடுக்கிற எல்லா பிரயத்தனங்களுக்காக நன்றி. உம்முடைய மகிமையான கிருபை தொடர்ந்து வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.